இன்னைக்கு துலாத்தில் புதன் இருந்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ஆட்டம், தொழிலாளர் நிர்வாகம் போன்றவைகள் புதன் தருவார். புதன் மீனத்திலே. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். வித்யாதானம் செய்பவன் பாவங்களிலிருந்து விடுபடுவான், முடிவில் பிரம்மத்தோடு ஐக்கியமாவான் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. வித்யாதானம் என்றால் நாம் கற்றுக்கொள்ளும் கலைகளை பற்றி தான் சொல்கிறார்கள். இன்றைய ராசி பலன், இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்று பதினொன்றாம் தேதி இரண்டாம் மாதம் இருபது இருபத்தி ஆறு புதன்கிழமை, தமிழ் மாதம் தை. இன்றைய சூரிய உதயம் ஏழு முப்பத்தி ஒன்றுக்கு, சூரியாஸ்தமனம் ஏழு இருபத்தி மூன்றுக்கு. இன்றைய திதி தேய்பிறை நவமி. தேய்பிறை நவமி முடியும் நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு இருபத்தி எட்டுக்கு. அதன் பிறகு தசமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அனுஷம். அனுஷம் நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று மதியம் ஒன்று இருபத்தி இரண்டுக்கு. அதன் பிறகு கேட்டை ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரை. மத்தியான வேளையில் இரண்டு ஐம்பத்தி ஆறிலிருந்து நான்கு இருபத்தி ஐந்து வரை. இரவு வேளையில் எட்டு இருபத்தி இரண்டிலிருந்து பத்து இருபத்தி ஒன்று வரை. ராகு கால நேரம் இன்று மதியம் ஒன்று இருபத்தி ஏழிலிருந்து இரண்டு ஐம்பத்தி ஆறு வரை. யமகண்ட நேரம் காலை எட்டு ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து பத்து இருபத்தி எட்டு வரை. கூலிகன் காலை பதினொன்று ஐம்பத்தி ஏழிலிருந்து ஒன்று இருபத்தி ஏழு வரை. சந்திராஸ்தம ராசி மேசராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை மதியம் நான் நாளை மாலை நான்கு பன்னிரெண்டுக்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேச ராசிக்கு முயற்சி, ரிஷப ராசிக்கு சுகம், மிதுன ராசிக்கு புகழ், கடக ராசிக்கு ஓய்வு, சிம்ம ராசிக்கு சாதனை, கன்னி ராசிக்கு அலைச்சல், துலாம் ராசிக்கு வாழ்வு, விருச்சக ராசிக்கு உதவி, தனுசு ராசிக்கு தொல்லை, மகர ராசிக்கு நிறைவு, கும்பராசிக்கு யோகம், மீன ராசிக்கு எதிர்ப்பு. தொடர்ந்து ப பன்னிரண்டு ராசிகளிலே இடம்பெறும் கிரகங்களின் தன்மைகளை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று புதன் கிரகத்தை பார்ப்போம். நேற்றைய பதிவில் கன்னி வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு துலாத்தில் புதன் இருந்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசி கட்டத்திலே புதன் துலாத்தில் இருந்தால் பெண்களால் மேன்மை, கல்வி திறன், செல்வம், சகல விதமான நன்மைகளும் இவர்களுக்கு கிடைக்கும். துலாத்தில் வந்து ஆட்சி பெறவர் வந்து சுக்கிர பகவான். இவர் இவர்களுக்கு வந்து இந்த ராஜயோகம் என்பது இந்த புதன் வந்து இந்த சுக்கிரனுடைய வீடு, அதாவது துலாத்தில் இருந்தால் ராஜயோகத்தை தருவார். அடுத்தது புதன் விருச்சிகத்தில் என்ன செய்கிறார் பார்ப்போம். முரடு பிடி முரட்டு பிடிவாத கொள்கை, உடல் தளர்வு, அசட்டு துணிச்சல், தீய தீய யூகத்தில் தொழில், ஜோதிடம், மருத்துவம், மாந்திரிகம், விஞ்ஞானம், அறிவு இவைகளை புதன் தருகிறார். புதன் தனுசிலே சந்தேகம், மூட நம்பிக்கை, ஆய்வு நாட்டம், அவசர புத்தி, சூட்சம புத்தி, ராஜதந்திரம், யூக லாபம், சமூக தலைமை, அரசு பதவி ஆகியவைகள் புதன் தருகிறார். புதன் மகரத்திலும் கும்பத்திலும் ஒரே விதமான பலன்கள் தான். சுய லாபம், சிக்கனம், கடன் வசதி, வாதத்தன்மை, பொறியியற்கல்வி, ராஜதந்திரம், தோட்டக்கலை, கடல் லாபம், ஓய்வின்மை, தேக புத் சந்தேக புக்தி, புகழ் நாட்டம், தொழிலாளர் நிர்வாகம் போன்றவைகள் புதன் தருவார். புதன் மீனத்திலே மீனத்தில் புதன் வந்து நீச்சமடைகிறார். சிறந்த ஆலோசனை, நல்ல வியாபார நுணுக்கம், தெய்வ பக்தி, திறந்த மனம், வழிகாட்டும் அறிவு, வங்கி நிர்வாகம், ஏமாளித்தனம், செல்வம், ஞானம் இவைகளை புதன் தருகிறார். இப்போ புதனை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். உங்களுடைய ராசி கட்டத்திலே புதன் இங்கே இருந்தால் இப்படிப்பட்ட பலன்கள் இருக்கிறதா என்பதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. உங்களுடைய ராசி கட்டங்களை எடுத்து பார்த்து கொள்ளுங்கள். ஒரு ஒரு கிரகமாக நாம் கற்றுக்கொள்வோம். ஒன்பது கிரகங்களும் அந்தந்த இடத்திலே என்னென்ன செய்கிறார்கள் என்பதை நீங்களே தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு. தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். அடுத்தது நாளைய பதிவிலே நம்ம குரு என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். நன்றி, வணக்கம்.